ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ஒரு கரம் மசாலா பொடி நம்ம வீட்டில் ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்கள், ரொம்ப ஈஸியாக நல்ல வாசமாக இது நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்துக்கும் போடுற மாதிரியும் நம்ம பிரியாணி செய்கிறப்ப பிரியாணிக்கு சேர்த்து போடுற மாதிரியும் இதில் எல்லா பொருளும் போட்டு நம்ம இடிச்சிருக்கோம். என்னென்ன பொருள் எந்தெந்த அளவில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோவில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அளவு போட்டிருக்கோம், எதை எப்படி என்ன செய்யணுங்கிறதையும் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்த்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கரம் மசாலா பொடி தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம வந்து நான்வெஜ் எல்லாத்துக்குமே கரம் மசாலா எப்படியாவது யூஸ் பண்ணிடுவோம். ஏன்னா தூள் வேறு எந்த தூளாவது நம்ம போடுறதுக்கு மிஸ் ஆகுதுன்னு நினச்சோம்னா இதில் கொஞ்சம் போட்டிங்கனாலே அந்த ஃப்ளேவரோட இது வந்து எல்லாமே இதில் இருக்கும். அதனால் இந்த கரம் மசாலா நம்ம பொடி இடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நான்வெஜ்ஜில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையானது எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிள் தான் இது. நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நான்வெஜ்ஜுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே எடுத்து வச்சு நம்ம கரம் மசாலா இடிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பத்திரி சொல்லுவாங்களோ அந்த இதில் சும்மா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் 1 கிராம் 2 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். பேக்கெட்டில் அந்த அளவு உள்ளது தான் வாங்கிட்டு வந்து அப்படியே நான் அதனால தான் 1 கிராம் 2 கிராம்னு சொல்கிறது. இதெல்லாம் 2-2 கிராமுக்கு அளவுக்கு வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். பட்டை வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 4-5 பட்டை வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 மட்டும் எடுத்துக்கோங்க. அதை அடுத்து மல்லி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே குழம்பு மிளகாத்தூள் இதிலெல்லாம் வந்து மல்லி போட்டு தான் அரைப்போம். அதனால் நிறைய வேண்டாம், ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நான் மிளகாவும் சேர்க்கலை. ஏன்னா மிளகா வந்து நம்ம குழம்பு தூள் போடுறதுல மிளகாத்தூள் போடுவோம், இல்லை நான்வெஜ்ஜில் வரமிளகாத்தூள் இப்படியெல்லாம் போடுவோங்கிறதுனால இதில் நான் மிளகா சேர்த்து அரைக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் பூ இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு 7 பூ எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுவும் அந்த ஒரு ஸ்பூன் கணக்குக்கு தான். ஏலக்காய் ஒரு 20 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு இலை பிரியாணி இலை. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருளே. நீங்கள் வந்து காரத்தோடு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாலாம் சேர்த்துக்குங்க. நான் குழம்பு தூளில் எல்லாம் போடுறோங்கிறதுனால தான் நான் மிளகா சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கலாம். ஆனால் எதையுமே கருக விட்டுறாதீங்க. நான் வச்சு சூடு நல்லா இதில் சூடாகிட்டு இதில் எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். எதையும் கருக மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாத்தையுமே சேர்த்து போட்டே வறுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அப்படி சேர்த்து வறுக்கிறதுக்கு தான் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் வறுத்துக்குங்க.
பட்டையும் இந்த இலையை கொஞ்சம் கிழிச்சு போட்டுக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கிழிச்சு போட்டுக்கிறேன். 2 தான் ஆனால் போட்டிருக்கேன் நான். இதில் இருக்கிற சோம்பு எல்லாத்தையும் அப்படியே நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், இது எல்லாத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. கருகிருச்சு அப்படின்னா கரம் மசாலா சுத்தமாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். நீங்கள் போடுற பொருள் எல்லாத்துலேயுமே அந்த கரிஞ்ச ஸ்மெல்லு தான் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த பாருங்கள், அந்த 2 நிமிஷம் வறுக்க ஆரம்பித்தோடனே எல்லாத்தோடைய ஃப்ளேவரும் நல்லா வருது. கொஞ்சம் பொறுமையாக வறுத்தீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்து கொட்டிக்கிங்க. அதுவும் ஈஸி தான் உங்களுக்கு. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. நம்ம சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்தோம்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கருகை மட்டும் விட்டுறாதீங்க. கருதுட்டா சுத்தமாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. எதுவுமே கருகலை. கொஞ்சம் ஆறுனோன்னே நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், எதுவுமே கருகவே விடாமல் நல்லா அந்த வாசம் வருது. எல்லாத்தோடைய வாசமும் நல்லா வருது. இது அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. கொர கொரன்னு இருக்குன்னு நினச்சிங்கன்னா சலிச்சு எடுத்து திரும்ப அரைச்சி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம இதில் நான்வெஜ் ஐட்டத்துலலாம் போடுறப்ப கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா இந்த பாருங்கள், எல்லாம் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு சிம்லேயே தான் நம்ம வச்சோம். ஆனால் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இதை நல்லா இப்போ அரைச்சி எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சாச்சு. உங்களுக்கு நல்லா நைஸாக நிறைய போட்டு அரைச்சிங்கனாலும் நைஸாக வரும். அப்படி கொஞ்சமாக நீங்கள் போட்டு அரைக்கிறப்ப நைஸாக வரலைன்னா சலிச்சு திரும்ப போட்டு அரைச்சிக்கோங்க. அதனால் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் என்னதில் நான் கரெக்டான அளவு போட்டதுனால கரெக்டாக நல்லா நைஸாக வந்துருச்சு. இது நல்ல வாசம். நீங்கள் பிரியாணிக்கெல்லாம் போடணுன்னாலும் இந்த மசாலாவே நீங்கள் போட்டுக்கலாம். இது பிரியாணி மசாலாவுக்கு நம்ம கலந்து போடுறதுக்கே சூப்பராக இருக்கும். நல்லா பிரியாணி வாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலாவும் இந்த இதில் தான் அரைக்கிறது தான்.
சூப்பரான கரம் மசாலா ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுற பொருளை மட்டும்தான் நம்ம இதில் வச்சுருக்கோம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவே நம்ம போடலை. சூப்பரான கரம் மசாலா ரெடி பண்ணியாச்சு. பொருள் இருந்துச்சுன்னா 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.